சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உண்மையாய் நம்மை நேசித்து தம்முடைய அன்புக்கும் தம்முடைய கிருபைக்கும் தம்முடைய மகிமைக்கும் உரிய வெளிச்சத்தை நமக்குள்ளே கொடுத்து நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை கூறி உங்களை ஆசீர்வதிப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். விடுதலையின் சத்தியம் நிகழ்ச்சி நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்காக நாம் பயன்படுவதற்கும் ஜனங்களை தேவன் பக்கமாய் கொண்டு வருவதற்கும் உருவாக்குற ஒரு காரியத்தை உருவா செய்கிறது என்பதை நான் அறிந்து உங்களை உற்சாகப்படுத்தி இந்த சத்தியத்தை கொண்டு வருகிறேன். நொறுக்கப்படுதலுக்குள் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் நடக்க வேண்டிய ஊழியத்தை குறித்து பேசி கொண்டு வருகிறேன். தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல் நமக்குள்ளே ஒரு முழுமையற்ற ஒரு நிலைமையிலே காணப்படுவது, நமக்குள்ளே பிரிக்கப்பட்டவர்களாக இருப்பது, தேவன் விரும்பாத அப்படிப்பட்ட அந்த காரியங்களிலிருந்து நமக்கு ஒரு சுகத்தை கொடுக்க விரும்புகிறார் என்பதை குறித்த காரியத்தை பேச ஆரம்பித்தேன் இல்லையா? அதில் அடுத்ததாக நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியத்தை முன் அறிவித்த ஏசாயா தீர்க்கதரிசியுடைய புஸ்தகத்தின் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் நாம் இந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அறுபத்தி ஒன்று ஒன்றிலே தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதலுக்கு அடுத்த காரியத்தில் இயேசு என்ன செய்ய விரும்புகிறார், எதற்காக அவர் வரப்போகிறார் என்பதை குறித்து அப்பொழுது சொல்லப்பட்ட சத்தியம் இது. கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தவை கூறவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவ நீதியை சிரிக்கட்டும் நாளையும் கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் என்று சொல்லிவிட்டு அவருடைய வார்த்தையில் இப்படியே சொல்லப்பட்டிருக்கு, இதற்காக தேவன் என்னை அனுப்பினார் என்று சொல்லி வருகிற வார்த்தையை வாசிக்கிறோம். அப்போ இந்த வசனத்தில் நீ பார்க்க போற காரியங்கள் ஒரு நபருக்குள்ள தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படல் இருக்கிறதை குறிப்பதற்கான சில பதங்களை கவனியுங்கள். சிறுமைப்பட்ட ஒரு நிலைமை அப்படின்னா என்ன அர்த்தம்? என் வாழ்க்கையில பலரால் நான் பல அவமானங்களை சந்தித்திருக்கிறேன், நிந்தைகளை சந்தித்திருக்கிறேன், எனக்கு ஏற்பட்ட நிகழ்ச்சிகள் எனக்குள்ள காணப்படுற காரியத்தை பலர் என்னை நிந்திக்கிறாங்க, என்ன உனக்கு மட்டும் இப்படி, நீ ஏன் இப்படி இருக்கிற? சிறுமைப்பட்ட ஒரு காரியம் ஒரு தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுவதற்கான ஒரு பதமாக இருக்கிறது. அதே போல இருதயம் நொறுங்குண்டவர்கள், என் வாழ்க்கை நடந்த சம்பவத்தினால என் இதயம் நொறுங்கி போச்சு, அவங்க சொன்ன அந்த வார்த்தை, அவங்க பேசின அந்த விதம், அவங்க நடத்தின விதம், அவங்க செயல்பட்ட விதங்களால் என் இதயம் நொறுங்கி போச்சு, நான் இருக்கிறத விட செத்துடலான்னு கூட முடிவெடுத்துட்டேன் என்று சொல்கிற பொழுது அது தெய்வீகமில்லா நொறுக்கப்படுவதற்கான இன்னொரு அடையாளமாக இருக்கிறது. அதே போல மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறோம், துயரப்பட்டவர்கள் என்ற வார்த்தை வருகிறது. அப்போ துயரத்தை உங்கள் வாழ்க்கைக்குள்ள வைத்து துக்கத்தினால, சோகத்தினால, வருத்தத்தினால, கவலையினால, கண்ணீர்னால, புலம்பலினாலே வாழுகிற வாடுகிற ஒரு நிலைமையெல்லாம் தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதலை உதாரணப்படுத்துகிற சில வார்த்தைகளாக இருக்கிறது, பதங்களாக இருக்கிறது. நம்ம புரிந்துக்கிறோம். உங்கள் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமை, இருதயம் நொறுங்கி போய்விட்டது, இருதயம் நொறுங்கி கிடக்கிறது, என் வாழ்க்கையில் நான் துயரத்திலே வாடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி உங் நீங்கள் இருப்பீர்களானா, இந்த இடத்துல ஆவியானவர் உங்களுக்குள்ளே காணப்படுவது இது தெய்வீகம் இல்லாத ஒரு நொறுக்கப்பட்ட தன்மை. இது சுகமாக்கப்பட வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. அந்த சுகமாக்குதலை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன் என்று சொல்லி இந்த ஊழியத்தை ஆவியானவர் உங்களுக்கு செய்ய விரும்புகிறார். இது எப்படிலாம் நடக்கும், இதனுடைய அடையாளங்கள் எப்படியா இருக்கும் என்பதெல்லாம் பிறகு விளக்கமாய் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வார்த்தைகளை உங்களுக்குள்ள ஆவியானவர் சுட்டி காண்பிக்க விரும்புகிறார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமையில் இருப்பீர்கள் என்றால் அது தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல், அதை சரியாக்க விரும்புகிறார். இருதயம் நொறுங்கியிருக்கும் என்றால் ஆண்டவர் சொல்றார், அது சுகமாக்கப்பட வேண்டிய பகுதி. நீங்கள் துயரத்தோடு வாடுவீர்கள் என்றால் நான் அதை சுகமாக்க விரும்புகிறேன் என்று சொல்லி ஆவியானவர் கொடுக்கிற அந்த காரியத்தை நீங்கள் பிடித்து கொண்டு, எனக்கு இந்த ஊழியம் வேணும், எனக்குள்ள இந்த நொறுக்கப்படுதலுக்குள்ள ஊழியம் நடப்பதாக கேளுங்க. ஆவியான சுகத்தை கொடுக்கிறதை எதிர்பாருங்கள். எங்களை தேற்றுகிறவராக, காயங்களை கட்டி காயங்களை ஆற்றுகிறவராக வெளிப்படுகிறவரே, உம்முடைய அன்பு பிரசன்னத்தில் இயேசு ராஜாவின் நாமத்தில் நாங்கள் நிற்கிறோம். இப்படி பிள்ளைகள் எத்தனையோ விதத்தில் தெய்வீகமற்ற விதத்தில் நொறுங்கி கிடக்கிற காரியங்கள், நொறுக்கப்பட்டிருக்கிற காரியங்களுக்கு ஒரு தீர்வு அது உம்மால் வருகிற ஊழியம் என்பதை பிடித்து கொண்டு அறிந்து அதில் பலப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட அனுபவத்தில் வருவார்களாக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் பேசும் உயிர்ப்பையும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.